நம்முடைய ஒருத்தருக்கு பயனற்ற பொருள் இன்னொருத்தருக்கு பயனான பொருளாக இருக்கிறது. அனைவருக்கும் இனிமையான வணக்கம். என்னுடைய பெயர் கு. குகன். கீழ்வேளூர் முதல்நிலை பேரூராட்சியுடைய செயல் அலுவலராக கடந்த 2 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறேன். Nagapattinam மாவட்டத்தில் அமைந்துள்ள நம்மளுடைய கீழ்வேளூர் பேரூராட்சியானது கடந்த 2023ஆம் ஆண்டு இந்திய அரசால் தென்னிந்தியாவின் தூய்மையான நகரமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விருதளிக்கப்பட்டுள்ளது. அதோடு கூட கீழ்வேளூர் பேரூராட்சியானது தூய்மையான நகரங்கள் என்ற இன்னொரு வரிசையிலே நட்சத்திர அந்தஸ்து கொடுத்திருக்கிறார்கள். கார்பேஜ் ஃப்ரீ சிட்டி, அதாவது குப்பை இல்லாத நகரம், அதிலே நட்சத்திர அந்தஸ்து நம்முடைய கீழ்வேளூர் பேரூராட்சிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. திறந்த வழியில் மலம் கழித்தல் இல்லாத நகரம், அதிலே பிளஸ் அந்தஸ்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக 3 அந்தஸ்துகளை நம்மளுடைய கீழ்வேளூர் பேரூராட்சியானது பெற்றுள்ளது என்பதை மகிழ்ச்சியாக இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருதுகளை பெறுவதற்கு மத்திய அரசானது சில அளவுகோல்களை நிர்ணயித்து அதனை அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்து பொதுமக்களிடம் கருத்து கேட்டுதான் இந்த தரவரிசை பட்டியலை கொடுக்கிறார்கள். நம்முடைய கீழ்வேளூர் பேரூராட்சியிலே பொதுமக்களிடம் வந்து வீடு வீடாக குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை மற்றும் வீட்டு அபாயகரமான கழிவுகள் என 3 விதமாக தரம் பிரித்து வாங்குகிறோம். அவ்வாறு தரம் பிரித்து வாங்கக்கூடிய குப்பைகளை அதிலிருந்து இரண்டாம் நிலை சேகரிப்பு வாகனத்தில் ஏற்றி நம்மளுடைய கழிவுகளை தீர்வு செய்யக்கூடிய வளமைப்பு பூங்காவுக்கு கொண்டு செல்கின்றோம். அங்கே மக்கும் குப்பையிலிருந்து இயற்கை உரம் தயாரிக்கிறோம். அந்த இயற்கை உரத்தை தயாரித்து உழவர்களுக்கும் தோட்டக்கலை ஆர்வலருக்கும் குறைந்த விலையிலே விற்பனை செய்கிறோம். இதிலே வரக்கூடிய மறுசுழற்சி செய்யத்தக்க கழிவுகள், அதாவது பிளாஸ்டிக், கண்ணாடி பாட்டில், உலோகங்கள், துணிகள் இவற்றை தனியாக பிரித்தெடுத்து அதனை பழைய பொருட்கள் சேகரிப்பவர்களிடம் விற்பனை செய்து அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை இங்கு பணிபுரியக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளருக்கு ஒரு ஊக்கத்தொகையாக கொடுத்து வருகிறோம். மேலும் இங்கு கிடைக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல பொருட்கள் இருக்கக்கூடும். உதாரணமாக துணி வகைகள், நல்ல துணி வகைகள் இருக்கக்கூடும், விளையாட்டு பொருட்கள், மின் சாதனங்கள் ஆகிய ஓரளவு பயன்படுத்தக்கூடிய நிலையில உள்ள பொருள்களை நாம் தனியாக சேகரித்து அதனை தூய்மை செய்து அல்லது துணிகளை துவைத்து அதனை அயன் செய்து இங்கே மனிதநேய பெட்டகம் என ஒன்று வைத்திருக்கிறோம். அந்த பெட்டகத்திலே நாம் அவற்றை அழகுற காட்சிக்காக வைத்திருக்கிறோம்.
மிக சமுதாயத்திலே ஏழ்மை நிலையில் உள்ள நபர்கள் அதனை பார்வையிட்டு அவர்கள் அதை எடுத்து சென்று பயன்படுத்துகிறார்கள். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கக்கூடியது. நம்முடைய ஒருத்தருக்கு பயனற்ற பொருள் இன்னொருத்தருக்கு பயனான பொருளாக இருக்கிறது. அவ்வகையிலே அந்த பொருள்களை நாம் அவர்களுக்கு கொடுத்து உதவுகிறோம். நாம் முன்பே சொன்னபடி வீடு வீடாக குப்பைகளை தரம் பிரித்து வாங்குவதற்காக வீடுதோறும் இரு வண்ண குப்பை கூடைகள் கொடுத்திருக்கிறோம். பச்சை வண்ணம் மற்றும் நீல வண்ணம் என இரண்டு வண்ணத்திலே குப்பை கூடைகள் கொடுத்திருக்கிறோம். பச்சை வண்ண குப்பை கூடையில் மக்கக்கூடிய குப்பைகளையும், நீல வண்ண குப்பை கூடையில் மக்காத குப்பைகளையும் அன்றாடம் பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளிலே தரம் பிரித்து வழங்குகிறார்கள். இதை நாம் எடுத்து சென்று மறுபடியும் அதிலிருந்து ஒரு மேம்பாடு செய்து அதனை விற்பனைக்கு கொண்டு செல்கிறோம். ஒவ்வொருடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக நம்முடைய தூய்மை இந்திய திட்டத்தின் கீழ் பரப்புரையாளர்கள், சமுதாய பரப்புரையாளர்கள் என இருவர் இருக்கிறார்கள். அவர்கள் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார்கள். பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி போட்டிகள் நடத்தி அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வருகிறோம். சிறு குழந்தைகளான பாலர் பள்ளி என்று சொல்லக்கூடிய அங்கன்வாடியில் பயிலக்கூடிய 3 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கூட நாம் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். அவர்கள் விளையாட்டு மூலம் இந்த பயிற்சி ஏற்படுத்துவதற்காக பொம்மைக்கு அமைந்துள்ள குப்பை கூடைகளை வாங்கி கொடுத்திருக்கிறோம். அதில் அவர்கள் விளையாட்டு மூலம் இதனை கற்றல் பயிற்சி கொடுத்து வருகிறோம். இவ்வாறு சிறிய குழந்தை முதல் பெரியவர்கள் வரை ஒரு தூய்மை நகருக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். இங்கே பொதுமக்களுடைய ஒத்துழைப்பின் மூலம்தான் இந்த விருதை நாம் பெற முடிந்தது. அதுபோல தொடர்ந்து நமக்கு இந்த பொதுமக்கள் ஒத்துழைப்பை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பேரூராட்சி பணியாளர்களும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு குப்பையை நாம் ஒரு இடத்தில் வாங்கி அதை தீர்வு செய்வது உட்பட அனைத்து அதில் உள்ள நிகழ்வுகளையும் அவர்கள் பதிவு செய்து அதிலிருந்து தான் இந்த விருதினை அளிக்கிறார்கள். நாம் இன்னும் ஒருபடி மேலாக சென்று குப்பையிலிருந்து ஒரு கலைப்பொருட்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது வேஸ்ட் டு ஒண்டர், கழிவிலிருந்து கலைப்பொருள் என்பதாக இந்த குப்பையில் வரக்கூடிய பொருள்களை கொண்டு அதை ஒரு கலைப்பொருளாக மாற்றி நாம் அதனை காட்சிப்படுத்துகிறோம். இதனால் எங்களுடைய பணியாளர்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி, அந்த படைப்புத்திறன் மேம்படுகிறது. அதனை பலர் பாராட்டும் போது அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. சில பொருள்களை அவர்கள் விற்பனை செய்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தையும் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இதில் நாம் நிறைய பொருள்கள் அதிலிருந்து செய்து வருகிறோம். இதன் மூலம் வேஸ்ட் ஒண்டர் பார்க் ஒன்று உருவாக்க வேண்டும் என்பது நம்முடைய எதிர்கால லட்சியமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் குப்பையிலிருந்து வருமானம் ஈட்ட வேண்டும், அதுதான் முக்கிய லட்சியமாக கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பணியாளர்கள் இப்போது குப்பையிலிருந்து ஒரு வருமானத்தை ஈட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குப்பைகள் என்பது மீளவும் சொல்கிறேன், தவறவிடப்பட்ட ஒரு வளம். அந்த வளத்தை நாம் எப்படி மீட்டும் பணமாக்குகிறது என்பதுதான் எங்களுடைய வளமைப்புடைய ஒரு அடிப்படை கட்டமைப்பு. அங்கே இது போல நாம் குப்பைகளை தீர்வு செய்து அதை பணமாக்கி கொண்டிருக்கின்றோம். எதிர்காலத்தில் இந்த குப்பையிலிருந்து கூடிய வருமானத்தை கொண்டே நாம் அனைத்து பணியாளர்களுக்கும் ஊதியம் வழங்கும் அளவுக்கு அதை மேம்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய லட்சியமாக இருக்கிறது. தொடர்ந்து பொதுமக்கள் இதுபோன்று ஒத்துழைப்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.